திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவசிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு, நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வெளுத்தி கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு பிரம்மபுரம் என்ற தலத்து பதிகம். நமக்கு தெரியும், பிரம்மபுரம்னா அது சீகாழி நாட்டு, அது ஒரு குருலிங்க சங்கம தலங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் கீழே இருக்க லிங்கமூர்த்தி வந்து பிரம்மபுரீஸ்வரர் வந்து லிங்க திருமேனியாகவும், நடுவுல இருக்கக்கூடிய தோணிபுரத்து ஈசர் வந்து ஆஹ் குருவாகவும், மேல இருக்கக்கூடிய சட்டைநாதர் வந்து ஆஹ் சங்கம திருமேனியாகவும் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அம்பாள் திருநிலை நாயகி. வழக்கமா நம்ம பல முறை சீகாழியனோட சிறப்புகள்லாம் பார்த்ததுனால இப்போது நேராக பதிகத்துக்குள் சென்று விடலாம். முதல் பாடல். கரம் முனம் மலரா புனல் மலர் தூவியே கலந்து ஏத்துமின் பரமன் பல ஊர் பரமன் ஊர் பல பேரினால் பொலி பத்தர் சித்தர்கள் தாம் பயில் வரமுன் வருள் செய்ய வல்ல எம் ஐயன் நாள்தோறும் மேய சீர் பிரமனூர் பிரமாபுரத்துறை பிஞ்ஞகன் அருள் பேணியே என்பது பாடல். எல்லாருக்கும் அதான் பரமன் அப்படின்னா எல்லாருக்கும் மேலானவர், யாவருக்கும் மேலான பரம்பொருள். அதான் அவரை வந்து பரமனூர் சொல்ல. அவர் அந்த பெருமானோட ஊர் வந்து பல திருப்பெயர்களை உடையது. நமக்கு தெரிந்த சீகாழிக்கு நமக்கு தெரிந்து பன்னெண்டு திருநாமங்கள் இருக்கு, ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு ஒரு பேருட்டு. அடுத்து பக்தர்களும் சித்தர்களும் போற்றி வணங்க அவங்க வேண்டும் வரங்களை எல்லாம் நல்கி வழங்கி அருள் செய்ய வல்ல என்னோட தலைவனை நாள்தோறும் விரும்பி இல்லையா, அந்த பெருமானை நாமெல்லாம் வழிபடுவதற்கு ஏதுவாக அவர் வீட்டிலிருந்து அருளக்கூடிய சிறப்பு உடையது பிரம்மனூர். சீர்னா சிறப்பு. அந்த பிரம்மபுரம் பிரம்மனூர் அப்படிங்கிறது திரு பிரம்மபுரம் தான், சீகாழி தான். அதில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பிஞ்ஞகன் அவரோட அருளை போற்றி கை தாமரையால் கரமுனம் மலரால் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, கரமலர் முனமலர் கைமலர் மனமலர்னு பிரிச்சுக்கிடணும். அதனால கை தாமரையால தூய நீரை அபிஷேகம் செய்து இல்லையா, புனல் அப்படின்னா என்னது, நீர், அதை வைத்து அபிஷேகம் செய்து அடுத்து என்ன கொடுத்திருக்கு, ஆஹ் மலர் தூவி அப்படின்னு வருது இல்லையா, அதனால ஆஹ் அழகாக சுவாமிக்கு புஷ்பத்தை எல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணி கலந்து அப்படின்னு ஒரு சொல்லு கொடுத்துருக்காங்க. அவரோட அதாவது அந்த முக்கரணங்களும் அவற்றை ஒன்றணும் நம்ம வழிபாடு பண்ணும்போது, இல்லைன்னா வழிபாடு பண்ணி பயன் கிடையாது.
ஆஹ் அது அப்படிங்கிறத அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அவரை ஆஹ் வழிபடும் போது அந்த ஒரு நெறிய மனம் வைத்தும் வழிபடணும் அப்படிங்கிறதும் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, அந்த அளவுல இந்த முக்கரணங்களையும் ஒன்றி இல்லையா, மனசு வந்து ஒரு நெறிய மனம்னு அவர் சொன்ன மாதிரி அப்படி இருந்து அவரை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாவது பாடல். விண்ணினார் மதிசூடினான் விரும்பும் மறையவன் தன் தலை உண்ண நண்பலி பேணினான் உலகத்து ஊன் உயிரான் மலை பெண்ணினார் திருமேனியான் பிரமாபுரத்துறை கோயிலுள் அண்ணலார் அருளாளனாய் அமர்கின்ற எம்முடை ஆதியே என்பது பாடல். இறைவர் வந்து விண்ணிலே விளங்கக்கூடிய சந்திரனை ஜடையில சூடியவர். அதுக்கடுத்தால விரும்பக்கூடிய நான்மறைகளை ஓதுகின்ற அந்த பிரம்மன், மறையவன்கிறது பிரம்மனை குறிக்குது. அவனோட மண்டையோட்டை, தலைங்கிறது அந்த மண்டை ஓடு, அதை உண்கலனாக கொண்டு பலி ஏற்றார்னா என்னது, பிச்சை ஏற்கின்றார். அவரு உலகத்து உயிர்களுக்கு உடம்பும் உயிருமாகவும் இருக்கின்றார் பெருமான் என்று அழகாக சொல்லியிருக்கார். ஊனாகவும் உயிராகவும் இருக்கிறார். ஊனாய் உயிரானாய் உலகானாய்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடுவார் இல்லையா, அதை நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்த்துக்கிடலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல மலைமகளான அம்பாளை தன் திருமேனில ஒரு பாகமாக கொண்டவர். பிரம்மபுரத்துல கோயில்ல அருளை பொழியக்கூடிய தலைவர் அவர் யாருன்னா என்னுடைய சிவபெருமான், அவர் ஆதிப்பிரான் என்று சொல்லியிருக்கிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல மூன்றாவது பாடல். எல்லையில் புகழா புகழானும் ஆஹ் இமையோர் கணத்துடன் கூடியும் வல்லையார் தலையில் பலியது கொண்டுகந்த படிரனும் தொல்லை வையகத்து ஏறு தொண்டர்கள் தூமலர் சொரிந்து ஏத்தவே மல்லையம்பொழில் தேன் பில்கும் பிரமாபுரத்துறை மைந்தனே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்போ இதுல வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா, எல்லையற்ற புகழை உடையவர் பெருமான், தேவர்கள் கூட்டம் ஆஹ் சூழ இருக்கின்றார். அந்த பற்களை உடைய பிரம்ம கபாலத்துல பிச்சை ஏற்று மகிழ்கிறார். இந்த பழமையான நில உலகில் தத்துவங்களை கடந்து ஏறிய தெளிந்த அறிவை உடைய தொண்டர்கள் தூய மலர்களை தூவி அவரை வழிபடும் போது இல்லையா, மரி மலர் சொரிந்து ஏத்தவை, ஏத்துதல்ங்கிறது பாடுதல், அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறம் பாடவும் செய்யணும். அப்படி வழிபடும் போது வளமிக்க அழகான சோலைகள்ல தேன் சொட்டக்கூடிய பிரம்மபுரத்து கோயில வீட்டிற்கக்கூடிய வலிமை உடைய சிவபெருமான் அதை ஏற்றுக்கொண்டு அங்கு அருள்பாலிக்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, படிரன் அப்படின்னா வஞ்சகன் அர்த்தம். ஆஹ் எல்லா செல்வத்தையும் வழிபட்டவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு ஒண்ணும் இல்லாதவர் மாதிரி பிச்சை ஏற்றலால் அவரை ஆஹ் படிரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, மல்லல்ங்கிறது வளம், அது எதுகை நோக்கி மல்லைன்னு திருந்திருக்கு. சரி, இனி நான்காம் பாடல். அடையலார் புறம் சீறி அந்தணர் ஏத்த மா மட மாதோடும் பெடையலாம் கடல் கானல் புல்கும் பிரம்மாபுரத்துறை கோயில் தொடையலார் நறுங்கொன்றையான் தொழிலே பரவி நின்று ஏத்தினால் இடையிலார் சிவலோகம் எய்துவதற்கு ஈது காரணம் காண்மினே அப்படிங்கிறது பாடல். அடையலார்ங்கிறது பகைவர்கள், சுவாமி அடையாதவர்கள், சேராதவர்கள். அது யாரு? திரிபுரத்து அசுரர்கள் தான். அந்த முப்புறத்தையும் கோபித்து அழித்து அந்தணர்கள்லாம் போற்றி வணங்க அம்பாளோடு பெண் பறவைகள் தங்களோட ஆண் பறவைகளோடு கூடக்கூடிய கடற்கரை சோலைகள் இருக்கக்கூடிய திரு பிரம்மாபுரத்துல கோயில் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சிவபெருமான் இடையீடு இல்லாதவர்களாக சிவலோகத்தை ஆஹ் சென்று அடைவதற்காக நன்றாக நறும் கொன்றை மலர்களை மாலையாக அணிந்த சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு, அதான் தொடைனா மாலை, என்ன தொடையலா நறுங்கொன்றையான் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? அதனால அவரை ஆஹ் வழிபாட்டுக்குரியவர்களுக்கு அவருக்கு உண்டானதெல்லாம் செய்து அவர் அருட்செயல்களை போற்றி வழிபடக்கூடிய நெறிதான் நமக்கு சாதனம். நமக்கு சித்தாந்தத்துல அழகா ஆஹ் அதாவது முதல்ல பொருள் இருக்குன்னு பிரமாணம், அதுக்கப்புறம் அந்த பொருள் எப்படி இருக்குன்னு இலக்கணம், அதுக்கப்புறம் அதை எப்படி அடையணும்னு சாதனம், அப்புறம் அடைஞ்சா என்ன கிடைக்குங்கிறது பயன் இப்படின்னு நமக்கு மெய்கண்ட தேவ நாயனார் நாலு பகுதியா பிரிச்சு கொடுத்திருப்பாரு. அதனால இந்த பாடல்லையும் அவருக்கு மலர் மாலைகளை அணிவித்து இல்லையா அவரை வழிபட்டோம்னா கண்டிப்பா அந்த அதை போற்றி வழிபடணும். அப்படி வழிபடும் போது அது கண்டிப்பாக நமக்கு சாதனமாக இருக்கும் வீடு பேறு பெறுவதற்குன்னு அழகா சொல்லியிருக்கார். சரி, இப்ப அது முடிஞ்சது. இனி ஐந்தாம் பாடல்.
ஆஹ் வாயிடை மறை ஓதி மங்கையர் வை வந்திட பலி கொண்டு போயிடம் எரிகான் இடைப்புரி நாடகம் இனிதாடினான் பேயோடும் குடி வாழ்வினான் பிரம்மாபுரத்துறை பிஞ்ஞகன் தாயிடை பொருள் தந்தையாகும் என்று ஓதுவார்க்கு அருள் தன்மையே அப்படிங்கிறது. இதுவும் வாக்கினால் வழிபட்டதைத்தான் உணர்த்துது. சுவாமி திருவாயால் வேதங்களை எல்லாம் நமக்கு அருளி செய்தவர். தார்காவனத்து அந்த முனி பத்தினிகள்லாம் வந்து பிச்சையிட பிரம்ம கபாலத்துல ஏற்று சுடுகாட்டையே அரங்கமா கொண்டு நடனமாடியவர். பேய் கணங்களோடு கூடி வாழ்பவர். இந்த பிரம்மாபுரத்து கோயில வீட்டிலிருந்து அருளக்கூடிய பிஞ்ஞகனாகிய சிவபெருமானே நமக்கு பெற்ற தாயாகவும் தந்தையும் மற்றும் உள்ள அனைத்துமாய் விளங்கக்கூடியவர்ங்கிறத உணர்ந்து ஓதக்கூடிய அன்பர்களுக்கு அருள் செய்வார். அப்ப எல்லாருக்கும் அருள் கிடைக்காது. அவர்தான் நமக்கு தாய், அவர்தான் நமக்கு தந்தை, அவர்தான் நமக்கு எல்லாமாகவும் இருக்கிறார் அப்படின்னு யார் உணர்ந்து அவருக்கு அன்போடு திருமுறைகளை ஓதுகின்றார்களோ அவங்களுக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு அழகா எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி ஆறாவது பாடல். ஊடினால் இனி ஆவது என்னுயிர் நெஞ்சமே ஒரு வல்வினை கோடினி உழல்கின்ற தென்னழல் அன்று தன் கையில் ஏந்தினான் பீடு நேர்ந்தது கொள்கையான் பிரம்மாபுரத்துறை வேதியன் ஏடு நேர் மதியோடு அரா அணி எந்தை என்று நின்று ஏற்றிடே அப்படின்னு சொல்லியிருக்கார். சிறப்பா நெஞ்ச எப்படி கூப்பிடுதாரு? உயர் நெஞ்சேன்னு விழிக்கிறார். அப்படி விழித்துட்டு என்ன சொல்றாருன்னா, என் சொல்வழி நிக்காம பிணங்கினால் அதனால் உனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்கிறார். இந்த வல்வினையை ஈட்டுறதுக்குன்னே நீ ஏன் ஓடி உழல்கின்ற, அதாவது வினையை நீக்கிறதுக்கு தான் பிறவி, ஆனா நீ வல்வினையை ஈட்டுறதுக்குன்னே ஓடி ஓடி உழல்கின்றாயே அதுதான் ஏன் அப்படின்னு கேட்டுட்டு, பண்டை காலத்துல தன்னோட திருக்கரத்துல நெருப்பேந்தியவர் சிவபெருமான், தன்னை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு பேரின்பத்தை விளங்கக்கூடிய தன்மை உடையவர் அவர் இல்லையா அப்படிங்கிறதையும் நமக்கு அழகா எடுத்து சொல்லி, அதுக்கடுத்தால என்ன சொல்றாரு, அஹ் பிரம்மாபுரத்துல வீற்றிருக்கக்கூடிய அந்த அவர் வந்து வேதங்களை அருளி செய்திருக்கிறார். மலரை போல இருக்கக்கூடிய பிறை சந்திரனையும் பாம்பையும் அணிந்தவர். அந்த பெருமானை எம் தந்தை என்று ஒருமித்த மனதால் போற்றி வழிபடுவீர்களாக என்று ஆற்றுப்படுத்துகிறார் நம்மை. சரியா? பீடுன்னா நமக்கு தெரியும், பெருமைன்னு சொல்லலாம், சிறப்புன்னு சொல்லலாம், பெருமானுடைய அருள் தன்மையும் பீடுன்னு சொல்லலாம் நம்ம. சரி, அப்போ அந்த வல்வினை ஆஹ் வல்வினைக்கே ஓடி நீ உழல்கின்றது என் அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா உனக்கு உறுதுணையா சுவாமி இருக்காரு. எளிதில் நீங்காத தீவினை நீங்கிறதுக்கு நீ ஏன் ஓடி ஓடி உழல்கிறாய்? சேர்ந்தாரை கொல்வதாகிய கொடிய பொருளும் அவரை அடைஞ்சா நற்பொருளாயிரும் அப்புறம் அப்படின்னு அவரே அறிவிச்சிருக்கிறார். அதனால அந்த காலத்துல கையில அழலையும் அதுக்குதான் வச்சிருக்காரு. அப்ப மெய் அடியாரோடு பொய் அடியோமையும் ஆட்கொள்கிறார் இல்லையா? ஆஹ் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு தான் மதியோடு அறவெல்லாம் அணிஞ்சிருக்கிறார் நம்முடைய தந்தையாகிய பெருமான் அப்படின்னு நீ ஏத்து அப்படின்னு நமக்கு ஏத்துனா என்னது, வாக்கால் வழிபடு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஏழாவது பாடல். செய்யன் வெள்ளியன் ஒள்ளியார் சிலர் என்றும் ஏத்தி நினைந்திட ஐயன் ஆண்டகை அந்தணன் அரு மாமரை பொருள் ஆயினான் பெய்யும் மாமழை ஆனவன் பிரம்மாபுரம் இடம் பேணிய வெய்ய வெண்மழு ஏந்தியை நினைந்து ஏத்துமின் வினை வீடவே அப்படிங்கிறது பாடல். செய்யன் செம்மேனி அம்மா சிவந்த திருமேனி உடையவர், வெள்ளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய கைலைக்கு நாயகன், சிவஞானம் பெற்ற ஆஹ் பெருமக்களால் எந்த காலத்திலையும் போற்றப்பட்டு வணங்கப்படக்கூடிய தலைவர், அளவில்லா ஆற்றலும் எல்லா உயிரிடத்திலும் பேர் இரக்கமும் உடையவர். அவருக்கு போன் பண்ணுங்க. ஆஹ் அப்ப சாமி வந்து நமக்கு மழையாக இருக்கிறார். பெய்யும் மாமழை ஆனவன் அழகா சொல்லியிருக்கு. அப்புறம் பிரம்மாபுரத்துல இருக்கக்கூடிய மழுப்படை ஏந்திய அவரை உங்களோட வினைகள் எல்லாம் நீங்குவதற்கு, அதான் வினை வீடவினை நீங்கன்னு அர்த்தம், ஒழியன்னு அர்த்தம், அதற்காக வழிபடுங்கள் என்று நம்மை ஆற்றுப்படுத்தி இருக்கிறார். இனி எட்டாவது பாடல். ஆஹ் கன்று ஒரு கையில் ஏந்தி நல் விளவின் கனி பட நூ நூறியும் சென்று ஒருக்கிய மாமறை பொருள் தேர்ந்த செம்மலரோனுமாய் அன்று அரக்கனை செற்றவன் அடியும் ஆஹ் முடியவை காண்கிலார் பின் தருக்கிய தன்புழில் பிரம்மாபுரத்து அரண் பெற்றியே அப்படிங்கிறது பாடல். சரி, இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, ஒரு கையால பசுவோட கன்றை பற்றி விழ மரத்தின் கனியை அழித்த திருமாலும் தொகுக்கப்பட்ட வேதங்களோட பொருளை எல்லாம் நன்கு கற்ற பிரம்மனும் அன்னைக்கு தன் கால் பெருவர். இதுல மூணாவது ராவணனும் வந்துடுது. பொதுவா எட்டாவது பாடல் ராவணனுக்கு இருக்கும். கால் பெருவிரலை ஊன்றி அவனை கைலை மல்லைக்கு கீழே நெருக்கினார் இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வரும். அதையும் சொல்லி அந்த திருவடியை யாரு ரெண்டு பேரும்? இந்த விழாமரத்தின் கனியை அழித்த, ஒரு கையால பசுவோடு கன்று ஒன்றை பற்றி கொண்டு அதை அழித்த திருமாலும் பிரம்மனும் திருமுடியையும் அடியையும் தேடி காணாதவர் ஆயினார்கள். அந்த பெருமானோட அருள் தன்மையும் ஆற்றலும் கொண்டு எழுச்சி மிகுந்த குளிர்ந்த சோலைகளை உடைய திரு பிரம்மபுரத்தை வீட்டிலிருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கை அப்படிங்கிறது இசை நோக்கி ஒரு கை அப்படின்னு வந்திருக்கு. நூறியும் அப்படின்னு வருது இல்லையா? நூறினா அழித்தன்னு அர்த்தம். ஒருக்கியன்னா ஒருங்கு சேர்ந்த அப்படின்னு அர்த்தம். சரி, இனி ஒன்பதாவது பாட்டு. இந்த பாடல்லையே நமக்கு பிரம்ம விஷ்ணு குழு ஒன்பதாவது பாட்டுல வர வேண்டியவங்களும் வந்துட்டாங்க. இந்த பதிகத்துல பதினோரு பாட்டு இல்ல, பத்து பாட்டு தான். அதனால ஒன்பதாவது பாட்டுல புறப்புற சமயங்களாகிய சமண பௌத்தர்கள் பாட்டை பார்க்கலாம். உண்டு உடுக்கை விட்டார்களும் உயர் கஞ்சி மண்டைகொள் தேரரும் பண்டு அடக்கு சொல் பேசும் அப்பரிவு ஒன்று இலார்கள் சொல் கொள்ளன்மின். தண்டோடு அக்கு வன் சூலமும் தழல் மா மழுப்படை தன் கையில் கொண்டு ஒடுக்கிய மைந்தன் எம் பிரமாபுரத்துறை கூத்தனே அப்படிங்கிறது பாடல். உணவை உண்டு ஆடையை கைவிட்ட சமணர்கள், அதான் உண்டு உடுக்கை விட்ட இல்லையா? மண்டைங்கிற பாத்திரத்துல கஞ்சி ஏற்று உண்ணக்கூடிய பௌத்தர்களும் மக்கள்கிட்ட பரிவில்லாதவர்கள், உயர்ந்தவையும் தொன்று தொட்டு வரக்கூடிய வேத ஆகம நூல்களை பழித்து பேசக்கூடியவர்கள் இல்லையா? அவங்களோட சொற்களை எல்லாம் நீங்க கேட்காதீங்க. வீணை, அக்குமாலை, சூல். அக்குமாலைங்கிறது எலும்பு மாலையும் குறிக்கும், ருத்ராட்ச மாலையத்தையும் குறிக்கும். அப்புறம் சூலம், நெருப்பு, பெரிய மழு, இதெல்லாம் தன்னோட கையில வைத்து இந்த உலகம் அனைத்தையும் ஒடுக்கி அருளக்கூடிய வல்லமை உடையவர் நம் பெருமான். அவர் பிரம்மபுரத்துல வீட்டிலிருந்து அருளுகிறார். அவரை வணங்கி நாம் உய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார். வணங்கி போற்றி உய்யணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த புறச்சமயங்களோட பேச்செல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, அவங்களெல்லாம் வணங்கக்கூடாது அப்படிங்கிறது. சரி, இனி நிறைவு பாடல், பத்தாவது பாடல். பித்தனை பிரமாபுரத்துறை பிஞ்ஞகன் கழல் பேணியே மெய்த்தவத்து நின்றோர்களுக்கு உரை செய்து நன்பொருள் மேவிட வைத்த சிந்தையுள் ஞான சம்பந்தன் வாய் நவின்று எழு மாலைகள் பொய்த்தவம் பொறி நீங்க இன்னிசை போற்றி செய்யும் மெய் மாந்தரே அப்படிங்கிறது பாடல். சரி, அப்ப பித்தன், அதுக்கப்புறம் பிரம்மபுரத்துல உரையக்கூடிய பிஞ்ஞகன், இதெல்லாம் சுவாமிக்கு தான். உயிர்கள் மேல பேரன்பு வச்சிருக்கறதுனால சுவாமியை பித்தன் சொல்றோம். பிஞ்ஞகன் அப்படிங்கிறது இந்த தலைக்கோலம் உடையவருங்கிற பொருள் தரும். அவரோட திருவடிகளை போற்றி மெய்தவ நெறிகளில் நிற்பவர்களுக்கு உரை செய்து இல்லையா?
அவங்களுக்கு நன்பொருள் மேவிட, நன்பொருள்ங்கிறது ஞானத்தையும் குறிக்கும், வீடு பேற்றையும் குறிக்கும். ஞானம் வந்து அடுத்தால வீடு பேர் தானே, அதனால ஞானம்னு பொருள் எடுத்துக்கலாம், வீடு பேருன்னு எடுத்துக்கிடலாம். அதை அடைய செய்ய வேண்டும் என்ற சிந்தையில ஞான சம்பந்த, அதான் வைத்த சிந்தை அப்படின்னு வருது இல்லையா, அப்படிப்பட்ட சிந்தையில ஞான சம்பந்த பெருமான் திருவாய் நவின்ற இந்த திருமாலைகளை இல்லையா, மாலைகள்னே சொல்லியாச்சு. ஒரு பாட்டே ஒரு மாலை, அவ பத்து பாட்டு பத்து மாலை. ஒரு பதியம் படிச்சாச்சுன்னா சுவாமிக்கு நம்ம மானசீகமா பத்து மாலை சாத்தியாச்சுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மாலைகளை பொய்த்தவத்தில் செலுத்தக்கூடிய பொறி வழி சென்று அவம் பெருக்கக்கூடிய புலன்களோட குற்றம் நீங்கும்படியாக இன்னிசையால் போற்றுபவர்கள் மெய்யுணர்ந்த மாந்தர்கள் என்று அழகா சொல்லியாச்சு. ஆகையால் நாமளும் என்ன செய்யணும், இந்த பதிகத்தை பாடி அவர் சொன்னபடி வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி. நம பார்வதி வதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம். வணக்கம்.